வணக்கம். இன்று நாம் கேட்கப் போகும் கதை பகவான் புத்தர் அருளிய உண்மையான வாழ்க்கை பாடம். ஒரு செல்வந்தர் தன் உடல் நோய்களால் வாடி புத்தரை சந்திக்க வருகிறார். அவர் கேட்ட ஒரு கேள்வியும் புத்தர் அதற்கு அளித்த ஒரு பதிலும் அவரது வாழ்க்கையே மாற்றி அமைக்கிறது. இது உங்களது மனதையும் உடலையும் விழிப்புணரச் செய்யும் ஒரு தியானமிகு கதை. வாருங்கள், கதையுடன் இணையலாம். நான் உங்களின் தோழி திவ்யா. ஒரு காலத்தில் நெல்வயல் என்னும் ஊருக்கு அருகில் பகவான் புத்தர் தம்முடைய சீடர்களோடு அமர்ந்து உலக மக்களுக்காக தர்மத்தின் வழியை போதித்து கொண்டிருந்தார். அங்கு மிகுந்த செல்வந்தரான ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரிடம் பொருள்களில் குறையில்லை. வீடு, பணம், ஊழியர்கள், அருமையான வண்டிகள், ஆடம்பரம் இவை அனைத்தும் இருந்தது. ஆனால் அவருக்கு அமைதி இல்லை. அவருடைய உடல் பெரிதாகி அதிக பருமனாகி அதனால் நடக்க கூட வலி ஏற்பட்டது. அவர் எப்பொழுதும் தூக்கத்திலும் சோர்விலும் மூழ்கியிருந்தார். ஒரு நாள் அவர் பெரிய முயற்சியுடன் புத்தரின் அருகில் வந்தார். அவர் தன் கைகளை கூப்பி வணங்கி மெதுவாக பேசத் தொடங்கினார். பெருமானே, உங்களை வணங்குகிறேன். எனது உடல் நலக்குறைவால் உங்களை முறையாக வணங்க முடியவில்லை என்பதை மன்னிக்கவும். நான் அதிக பருமனால் துன்படுகிறேன். தூக்கம் எப்போதும் என்னை பிடித்திருக்கிறது. சிறிது நடந்தாலே வலி ஏற்படுகிறது. இதன் காரணம் என்ன என்பதை நான் அறிய விரும்புகிறேன் என்று செல்வந்தர் கேட்க, புத்தர் அமைதியாக அவரை நோக்கினார். அவர் சுற்றிலும் உள்ள ஆடம்பரங்களை பார்த்தார். பணக்காரத்தின் சின்னங்கள், சோம்பேறித்தனத்தின் அடையாளங்கள். பின்னர் மெதுவாக புத்தர் கேட்க, உன் நோய்களின் காரணத்தை உண்மையாகவே நீ அறிய விரும்புகிறாயா என்று கேட்க, அந்த பணக்காரரோ பணிவுடன் கூறுகிறார், ஆம் பகவானே, எனக்கு அறிவுரை கூறுங்கள் என்று சொல்ல, அப்பொழுது புத்தர் கூறினார், மனிதனின் உடலை அழிக்கும் 5 காரணங்கள் உள்ளன. அதிகமான விருந்துகள், அதாவது உணவுகள், அதிகமான தூக்கம், இன்பத்திற்கான பேராசை, அலட்சியம் மற்றும் வேலையில்லாமை. உணவில் கட்டுப்பாடை கடைபிடி. உனது உடல் உழைப்பை அனுபவிக்கும் வகையில் சிறு கடமைகளை கொள். பிறருக்கு பயனாகும் பணிகளை செய். இதை செய்தால் நீயே உன் உடலை சுகப்படுத்துவாய். மேலும் நீண்ட ஆயுளையும் பெறுவாய். புத்தரின் வார்த்தைகள் அந்த செல்வந்தரின் மனதிற்குள் ஊடுருவியது. அவர் புத்தரின் உபதேசத்தை நம்பி அதன்படி வாழத் தொடங்கினார்.
அவரது வாழ்க்கை முறையே மாறிவிட்டது. அவரது உணவில் ஒழுக்கம், தூக்கத்தில் கட்டுப்பாடு, அவரது நாட்கள் பயனுள்ள பணிகளில் செலவாக ஆரம்பித்தன. சில மாதங்கள் கடந்து போயின. அவரது உடல் மெதுவாக சுறுசுறுப்பாகி அவருடைய முகத்தில் இளமை பளபளப்பு திரும்பியது. இப்போது அவர் நன்றாக நடக்கவும் சிரிக்கவும் முடிந்தது. அவர் மீண்டும் புத்தரை சந்திக்க வந்தார். ஆனால் இம்முறை அவருடன் குதிரைகள், ஊழியர்கள், ஆடம்பரம் எதுவும் இல்லை. மிக எளிமையாக அமைதியான மனநிலையில் வந்தார். அவர் புத்தரின் முன்னிலையில் பணிந்து கூறினார், புத்தரே, நீங்கள் என்னுடைய உடல் நோய்களை குணப்படுத்தி விட்டீர்கள். இப்பொழுது எனது மனதையும் குணப்படுத்தி உண்மையான ஞானத்தை எனக்கு அளிக்க அருள் புரிவீராக என்று செல்வந்தர் கேட்க, புத்தர் புன்னகையுடன் அவனை நோக்கி கூறினார், மனிதர்கள் இரண்டு வகை. ஒன்று உலகியலானவர், அவர் உடலை மட்டும் வளர்க்கிறார். மற்றொருவரோ ஞானி, கூட சேர்ந்து அவருடைய மனித நேயத்தையும் வளர்க்கிறார். உணவிலும் இன்பத்திலும் மூழ்கும் மனிதன் தன் அழிவை தானே ஏற்படுத்திக் கொள்கிறான். ஆனால் மனக்கட்டுப்பாடு உடையவன், தர்மத்தின் வழியில் நடப்பவன் பாவத்திலிருந்து மீட்சியையும் நீண்ட ஆயுளையும் பெறுவான். அந்த வார்த்தைகளின் அர்த்தங்கள் புத்தரின் வார்த்தையின் ஆழத்தை உணர வைத்தது. அவர் உணர்ந்தார், உடல் ஆரோக்கியம் தற்காலிகம், ஆனால் மன ஆரோக்கியம் மட்டுமே நிரந்தரம். அவரோ புத்தரின் சீடராகி தர்மத்தின் பாதையில் வாழ ஆரம்பித்தார். அவர் வாழ்க்கை உடலும் மனமும் ஆன்மாவும் ஒன்றாக இணைந்து அமைதியாக மாறியது. இவ்வாறாக புத்தரின் ஒரு எளிய உபதேசம் ஒரு மனிதனின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றியது. புத்தர் நமக்கு கற்றுக் கொடுத்தது, உடலை வளர்ப்பது ஒரு பொறுப்பு, ஆனால் மனித நேயத்தை வளர்ப்பதுதான் ஒரு கடமை. நாமும் இந்த கதையிலிருந்து ஒரு பெரிய பாடத்தை எடுத்துக்கொள்ளுவோம். உணவில் ஒழுக்கம், தூக்கத்தில் கட்டுப்பாடு, மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை, இவைகள் நம்மை வெளிச்சமான வாழ்விற்கு கொண்டு செல்கின்றன. இது உங்கள் வாழ்க்கையையும் ஒரு நாள் மாற்றும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு சுவாரஸ்யமான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.